அட்டியா இங்கே நடந்ததெல்லாம் நான் என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல டி. இந்த ஊருக்கார சக்காலத்தி அறுவலுக்கு எல்லாருக்கும் எப்படி தெரியுதுன்னு தெரியல. ஏட்டி நீ சொன்னது அப்படியே நடக்குதாட்டி? அப்படியே நடக்குது. அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதே எகிட்ட வீட்டுக்காரி எல்லாம் கூட்டு சேர்ந்து கும்பலாக கூட்டு அடிக்கிறாளோ கூட்டு அந்த லட்சணத்தில் நம்ம வீட்டுக்காரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காளோ டி. இது கூட என் மருமகளுக்கு சூடு சொரணை இல்லை பாரு சொரணை. இது என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. அவ்வளோ சொல்கிறாளோ வீட்டில் நடக்கிற கடையை. என் மருமவக்காரி என்ன லட்சணத்தில் வளர்ந்துருக்கிறா பார்த்துக்க. நமக்கு ஒரு தண்ணி மொண்டு கொடுக்கல டி. சரி சரி கிடக்கட்டும், இருக்கட்டும் இருக்கட்டும். நான் எப்போ வச்சுக்கணுமோ கச்சேரி நல்லா தான் வச்சுக்குவோம் பார்த்துக்க. நீ எதுவும் ஊருக்குள்ள கூருக்குள்ள சொல்லிவிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லுவோம் மட்டும் தான். உன் மருமகிட்டையும் சொல்லாத, என் மருமகிட்டையும் சொல்லாத. என்னத்த சொல்கிறது? புள்ள பெற்றதுக்கு பீட்டுன கடையாக தான் போச்சு நம்ம கடை. என்னத்த நான் சொல்கிறது? என்னமோ கோவத்தில் அவன் திட்டிவிட்டு வந்துட்டான். நான் செட்டு சாவுக்கும் வராட்டான்னு. என்னமோ அவன் பொண்டாட்டிக்காரி அதையும் மதிக்க மாட்டா பார்த்துக்க. மாதம் மாதம் தான் வந்து சொல்கிறா கொள்றான்னுக்கிட்டு. என்னமோ சொல்லி என்னமோ தொலைப்பா. சரி விடு. என் மவங்காரனுக்கெல்லாம் இது காதில் விடக்கூடாது. நீ ஏன் அங்கே போன? நான் உன்னை இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு அங்கே போகிறேன்னு எனக்கு கேள்வியாக அப்பாண்டி. நான் என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல. இத்தனை நேரம் மனோ போன போட்டு ஆனால் என் நடுமருமகளுக்கு சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பாடி. சரியான வில்லங்கமான ஆள் அவ. அவ்வளோ லேசுப்பட்ட ஆளுன்னே நினைக்காத டீ பங்கசம். என்னட்ட சொல்கிறதுன்னு தெரியல. சரி வாட்டி வீட்டுக்கு போவோம். ஆமாக்கா. என்னக்கா அது உனக்கும் அவளுக்கும் நான் சண்டை. நான் பொதுவாக நாளாச்சும் ஒரு சொம்பு தண்ணி எனக்கு மட்டும் கொடுத்தால என்ன லட்சணத்தில் அவள் வளர்ந்துருக்கான்னு எனக்கே தெரியலக்கா. பெற்ற ஆட்டாலும் அப்பனும் அப்படியே உட்காந்துக்கிறாங்க. ஒரு சம்மந்தி வந்துருக்குறாங்கன்னு எந்திரிச்சு நிற்கலை. ஒரு மரியாதை கொடுத்து வாங்கன்னு சொல்லலை. நல்ல சோட்டை அமுக்கணுமா ஓசியில் தின்னமா போனோமான்னு இருக்கிறாங்க. போரு என்னத்த மாதிரி ஆளுங்களோ தெரியலை போ. ஏக்கா உன் மாமன் விரும்பினான்னு நீ போய் தாலி கட்டி வச்சுப்புட்டிய. அப்பயே நல்லா விசாரிச்சானாக்கா குடும்பம் நல்ல குடும்பமா? ஆட்டா அப்பெல்லாம் நல்லவங்களா என்னன்றதை பார்த்து நீ கட்டி கொடுக்காத. உன் பையன் வாழ்க்கையே நீ கட்டுப்புட்ட. ஒன்னெல்லாம் ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. சரி விடு. ஏக்கா ஏக்கா ஆள்கட்டில் வீட்டுக்கு போக நிற்கிற? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. எங்கே என் மருமகளும் இத்தனை நேரம் எங்கேயாவது ஊருக்கெல்லாம் சுட்ட போயிருப்பா. உன் மருமகளும் போயிருப்பா, விசாலாட்சி மருமகளும் போயிருப்பா. நம்ம என்னத்த கண்டோம்? நம்ம வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு டேவிடா காக்க சொல்கிற. வெளில உட்காந்தாலும் இந்த அம்புசம் இருக்கால, என்னக்கா எப்போ பாரு நீ என்ன மொட்டை சாக்கா கூட சுற்றிட்டு இருக்கிற, என் கூட வரமாட்டேங்கிறன்னு என்ன பிடிச்சி இழுப்பாக்கா வம்புக்கு. அங்கே என்னத்த நான் வந்தோம். வாக்கா இப்படி போய் எங்கேயாவது போய் உட்காந்து கடை பேசிவிட்டு எங்கே கண்ணா நடக்குதுன்னு வேணா கேட்போம். கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போவோம்க்கா. அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? நமக்கு வீட்டில் வேலையும் இல்லை வெட்டியும் இல்லை. நீ போய் உங்கள் அக்காலையும் உங்கள் வீட்டுக்காரரையும் பாட்டுக்கிட்டு வெறிக்க பாட்டுக்கிட்டு டென்ஷனை தான் ஆகிட்டு கிடப்ப. வானாக்கா உடுக்கா, தேவையில்லாத பிரச்சனை. நம்ம இப்படியே போய் இந்த கருப்பாயி இருக்கிறாளா, கருப்பாயி, முனியம்மா, அஞ்சம்மா, ஆராயி, சோழி எல்லாரையும் என்னென்னு கேட்டுப்புட்டு விசாரிச்சுக்கிட்டு என்னென்ன அவள்கிட்ட போய் பேசினாலே தெரிஞ்சுவிடும். அதனால் வாக்கா போய் என்னன்னு கேட்போம். அட்டி இவ்வளோ விட்டுப்புட்டா? இந்த நாகம்மா வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கோம் டி. அதுதான் இப்போ ரொம்ப பெரிய இதில் இருக்குது. என்னம்மா மருமவக்காரி மவங்காரனும் வராங்கன்னு சொல்லிக்கிட்டாள் ஒவ்வொருக்குள்ளே. ஏட்டி என்னன்னு விசாரிச்சு வந்துடுவோம் அங்கே போய்.
இப்போ நீ சொன்ன மாதிரி வீட்டுக்கு போய் என்னத்த பண்ணோம்? ம், என் மாமங்காரன் காரை எடுத்துக்கிட்டு எப்படியோ போனால் எங்கே போனாலும் தெரியலை. நம்ம போய் என்னத்த வீட்டில் தனியாக கடந்துக்கிட்டு வெறி ஏற்றிக்கிட்டு, பக்கத்தில் உட்காண்டாலும் இந்த பூங்காவில் உட்காண்டாலும் இவ மோப்பம் பிடிக்கிற நாயை சேர்ந்த அம்புஷம் நேராக கிளம்பி அங்கே வந்துருவாட்டி. வந்து என்ன பேசுறீங்க ஏழு பேசுறீங்க என் கிட்ட சொல்லுங்க கொல்லுங்கன்னுக்கிட்டு பெரிய இம்சையை பண்ணிக்கிட்டு. அதனால் வா போவோம், என்ன ஏழு யாரை மாட்டுறாங்கன்னு கேட்போம். ம், கடுப்பாக இருக்குது பாட்டுக்கு. ஞாயிற்றுக்கிழமை வருமா ராகு காலத்தில் போகணும், நல்ல வேலை என் மருமக வீட்டுக்கு. ம், ராகு காலத்தில் போயிருந்தேன்னா இத்தனை நேரம் ரத்த கலர் தான் பார்க்கணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு என் புள்ள போட்டு என் மருமகாரையை போட்டு பிச்சு பணத்தை விட்டுருவான். பாட்டுக்கிட்டியா? ஏட்டி இருந்தாலும் என் மவனுக்கு ரொம்ப பாசம் என் மேலே. ம், நீ வந்து அப்படி நினைக்காத, மனசுக்குள்ளே ரொம்ப கேவலமாக நினைக்கிறது தான் எனக்கு தெரியுது. இருந்தாலும் என் மவனுக்கு என் மேலே கொஞ்சம் பாசம் அதிகம் டி. ம், அவள் ஆட்டால டக்குன்னு சொல்லி என்னமோ அவள் உள்ளே அனுப்புனால நீ சட்ட சும்மா இரு, எங்கள் அம்மாவோட உனக்கு என்ன அப்படின்னு கேள்வி ஒரு கேள்வி கேட்டேன். நான் காதில் வாங்கினேன் என்ன நீனு? ம், அதெல்லாம் காதில் வாங்க மாட்டீங்க டி. எங்களை எங்கே கழுவி ஊட்டுறாங்களோன்னு பார்த்துக்கிட்டு அதை கேட்டுக்கிட்டு நிற்பீங்க. ஆமாம், என் மவனும் என் மருமகிட்ட நான் சண்டை வாங்கிட்டு இருக்கும்போது உன் மூஞ்சி என்ன சிரிச்ச மேல நின்றுச்சு. நீ என்ன ரெண்டாவது அம்புஷமாக மாறிட்டியா? நல்லவளா இருந்த நீ எப்படி கெட்டவளான? என்னக்கா கடைசியில் ஏன் தலையில கையை வைக்கிறையா? ஐயா ஐயா, ஏக்கா இந்த பேச்செல்லாம் நீ என்கிட்ட பேசாத பார்த்துக்க. என்னக்கா சிரிச்சோன்ற? ஏன் வாயில் வெட்ட வெட்டலை பாக்கு வச்சு அப்படியே ஃபுல்லாக கொட கொடன்னு இருக்கு. ம், அதை எங்கே போய் துப்ப போகிறோம்னு தெரியல. அதனால் நான் வாயில் வச்சுக்கிட்டு கொப்பளிச்சிட்டு கிடந்தேன் நானும். என்னத்த சொல்கிறது, எங்கே துப்புனா அவன் மாமா மருமகாரி நம்மளை கிழிச்சிக்கு நம்ம போட்டுருவாளான்னு பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். சிரிச்சாங்களாம் சிரிச்சு. ம், அங்கே நடந்தது சந்தோஷமான நிமிஷம் நடந்தது. என்ன எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு வெட்டுவோம் குட்டு ஒன்று பேசிட்டு கிடந்தீங்க. ம், என்னத்த நான் காட்டும்? ஐயோ ஐயோ என்னக்கா வர வர என்ன போய் அம்புஷம் கூட கணக்கில் சேர்க்குற? அவனை ஊரையே கொளுத்துறவளா, இங்கே என்ன நடக்குது அங்கே என்ன நடக்குதுன்னு. நானும் வந்து என்ன எங்கே நடக்குதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆசை இருக்குமே ஒழிய மற்றபடி யார் வீட்டு குடும்பத்தையும் நான் கெடுக்கவே விரும்ப மாட்டேன் பாட்டுக்க. என்ன போய் நீ இப்படி எப்படி பேசணும்னு எனக்கு தெரியவே இல்லை காணினு. ம், அதுவும் இல்லாமல் அவ்வளோ மற்றவளோ போய் உன்னை தப்பாக பேசினா உன்கிட்ட எட்டு வந்து சொல்கிறான். ஆனால் நீ பேசினா கொண்டு போய் எங்கேயும் நான் சொல்லி நீ கேள்விப்பட்டுக்கிறியா? என்னக்கா இப்படி புதுசு புதுசாக என்ன கேட்குற? நான் கிளம்புறேன் போ. இனிமேல நான் உன்கிட்ட என்னட்ட பேசினா என்னை புரிஞ்சுக்காத ஆளுங்கிட்ட நான் பேசி பழக்கமே எனக்கு கிடையாதுக்கா. நான் கிளம்புறேன், நீ வீட்டுக்கு போய் இரு, நான் போகிறேன். ஏமா நம்பிக்கை இல்லாதவங்ககிட்ட எனக்கு என்னக்கா வேண்டி கிடக்கு? ஐயோ இருக்கிறவ ஒரட்டிதான், இவளையும் நம்ம ஏதோ எசக்க பெசக்க கேட்டு கோச்சிக்கிட்டு போகிறாள. என்னப்பா இது, நமக்கு வாயில தான் சனியாக இருக்குன்னா பேசுகிற எல்லாரும் இப்படிதான் புரிஞ்சுக்கிறாளோ. சரி இருக்கட்டும் இருக்கட்டும், இவளை எப்படியாவது சமைச்சு நம்ம கூடவே தான் வச்சுக்கணும். ம், நம்மளும் என்னத்தை கேட்டோம் அதுக்குன்னு போய் கோச்சிக்கிட்டா பாரு. ஏட்டியா நான் என்னத்தை கேட்டு போட்டேன்னு நீ இப்போ என்ன கோச்சிக்கிட்டு நிற்கிறியா? ம், ஏட்டி பங்கசம், உன்னை உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மாரி தான் நம்ம பழகிட்டு இருக்கிறோம். அதுக்கு என்னமோ என்னடி இப்படி நீ பெரிய விஷயமா ஆக்கிவிட்டியா? ம், நான் உன்னை என்ன உரிமையில கூட திட்டக்கூடாதா டீ? என்னடி இப்படி இருக்கீங்களா? ம், இதுவே அம்பு சட்டுக்கிட்டு நான் எப்படி இருந்தாலும் உனக்கு தெரியாது. அவளையும் நான் எப்படி உரிமையாக திட்டுவோம் கொல்லுவோம் போகணும் உனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு கோச்சிக்கிட்டு நான் போகிறேன்றியா டீயா? என்னடி நீ வர வர இப்படி பண்ணுறியா கொஞ்சம் கூட? ஐயா ஐயா ஏட்டியா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்னைக்கு சண்டை சச்சரவே வரக்கூடாது டீ. சந்தோஷமா நீ என்ன நாலு கேள்வி கேளு, நான் உன்னை நாலு கேள்வி கேட்குறோம். உரிமையில தான் இருந்துக்கணுமே தவிர நம்ம யாருக்கிட்டையும் பஞ்சாயத்து வழக்குன்னு போகக்கூடாது டீ. நம்ம ரெண்டு பேரும் ஒரு உசுருடி. என்னடி நீ இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கிற? இப்படி வர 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 நம்மளை கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் கேட்டுவிட்டு என்னமோ சிரிச்சாங்களாமா சிரிப்பு. என்னமோ நம்ம கிளம்பி விட்டா இவ கடை நாரிடும்ட்டு நம்மளை வளைச்சி இழுத்து வச்சு எண்ணெய் வைக்கிறா போடுறக்கு.
நம்மளும் விட்டுட்டு போனோம்னா இவ காரி, இவ கடை காரி துப்புக்கும். என்னம்மா அம்பு செட்டுக்கிட்ட சண்டை வாங்கி ஒதுக்கி விட்டா, அடுத்தது பங்க செட்டுக்கிட்டையும் ஒதுக்கி விட்டா, இவ யாரு கூடயும் உண்மையாகவும் இருக்க மாட்டா, ஒற்றுமையாகவும் இருக்க மாட்டா, யாரையும் கூட சேர்க்க மாட்டா. இவ எப்படி இருப்பா மருமக கிட்டன்னு நாலு பேர் ஊருக்காரி காரி துப்ப மாட்டாளுவோ. அதுக்காக தானே இவ நம்மக்கிட்ட வழிஞ்சி இழஞ்சி குழஞ்சி பேசுகிறா. மூஞ்ச பாரு மூஞ்ச. ஞாயிற்றுக்கிழமை அதுவும் என் வீட்டில் மட்டன் குழம்பு இருக்கு வச்சு மட்டனு செஞ்சு வச்சுருக்கிறா. அதை தின்னாத கொள்ளார இவ கூப்பிட்டானோ நான் வந்த மாறு என் புத்தியை நான் செருப்பால் அடிச்சுக்கணும். இவளும் கூப்பிட்டாளுவோ அவளும் என்னமோ கதை சொன்னாலுவளேன்னு சரி நம்ம அக்காளாச்சே வந்து சொல்லுவோம். என்ன பாவம் அந்த பையன் கெட்டு போட்டானா யாருக்கு என்ன பாவம், பாவம் இல்லை உன் குடும்பம் என்ன ஆகுதுன்னு நினச்சி வந்து சொன்னதுக்கு நம்மளை பிடிச்சிக்கிட்டு இப்படி கேள்வி கேட்கலாம் இந்த பொம்பளை. இப்போ கேட்டுப்புட்டு இல்லாத மாதிரி நடிக்கிறா பாரு. ஒரு உசுரா ரெண்டும். நல்லா தான் இருக்கும். உசுறு எனக்கு போச்சுன்னா உசுரை கொடுப்பா பாரு. ஏட்டியா சரி சரி வா போவோம் வா. ஏட்டியா இவ வீட்டுக்கு போயிட்டு வர மாட்டியே. இந்த முனியம்மா என்னமோ கோழியெல்லாம் யாரை விஷத்தை வச்சு கொன்று போட்டாங்களாம். அதனால கவர்மெண்ட்டில் போய் மனு கொடுக்க போயிருக்காளாம் மாட்டி. என் வீட்டு கோழியெல்லாம் விஷம் வச்சு கொண்டுட்டாங்க, அது யாருன்னு கண்டுபிடிச்சி நீங்கள் என்கவுண்டரில் போட்டு தள்ளுங்கன்னு சொல்லியிருக்காளாமா. இந்த மனுவை எடுத்துக்குவாங்களாட்டி? நீயே சொல்லு, கோழி சுட்டதுக்கெல்லாம் மாட்டி கவர்மெண்ட் பொறுப்பாகும். இல்லைன்னா எங்கிட்டி போய் நம்ம சொல்லிக்கிட்டு முட்டிக்கிட்டா அழுவட்டு. வா போய் என்னன்னு விசாரிப்பான் அவளை. அடுக்கு போய் எவன் திருடனா கொல்லுன்னு என்னத்தை தின்னுச்சு அந்த கோழி தின்னுபிட்டு செத்து போச்சோ தெரியல. அதுக்கு கவர்மெண்ட்டை போய் இந்த மாதிரி சிரிப்பா சிரிக்க வச்சுக்கிறாளே இவ. இவளை என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையா? ஐயோ ஐயோ, எப்படியா மற்ற நல்ல மனுஷங்களாம் சாவுறாங்க. அவங்கள சாவடிச்சவங்களாம் என்கவுண்டரில் போடுறது ஒரு நியாயம். என்னமோ கோழியை சாவடிச்சவங்கள என்கவுண்டரில் போடணுமாமா. இந்த கதையை நம்ம எங்கே போய் சொல்லிக்கிட்டு முட்டிக்கிட்டு அழுவட்டுன்னு தெரியல. போமா. வா போவோம். அவ வீட்டிலலாம் ஒரே கூட்டமாக கூடிக்கிட்டு நிற்கிறான். என்னன்னு கேட்போமா? வாட்டி போவோம். என் கூட தானே இருக்கிற. அடுக்கட்லி எந்த ஆள் உனக்கு ஒன்று சொன்னது இந்த கதையை? ஏக்கா எனக்கு ஒன்றும் விளங்கலையக்கா. அடுக்கட்லி உனக்கு எப்படிக்கா இந்த விஷயம் தெரியும்? ஏக்கா நீ எல்லா இடத்துலையும் ஆள் வச்சிருக்கிறிய, பரவாயில்லக்கா. செத்த நேரம் இப்படி தான் ஏஞ்சி போய் இச்சி கொப்பளிச்சுட்டு வாயை கொப்பளிச்சு விட்டுட்டு வந்துட்டோம். அந்த கேப்பில் உனக்கிட்ட எவ்வளோ கடை விட்டுருக்கா பத்தியா? நல்ல ஊராக தான் இருக்குது இந்த ஊரும். ஒன்றும் சொல்ல முடியல, ஒரு மூச்சு விட முடியல. பக்குன்னு எங்கேயோ பட்டிக்கிட்டு எரியுது. அந்த பொம்பளைக்கு வீசிங் டபுள் வந்து மூச்சு இழுத்துக்கிட்டு கிடக்குதுன்னு சொல்லிடுவாள் போல இருக்கா. ஐயா ஐயா அம்மா சாமி, இது ஊரே கிடையாதும்மா. ஒருத்தவங்க வாழ்கிறதுக்கு 9 நாள் விரதம் எடுப்பாங்களாம். அந்த மாதிரி ஊரு ஊரும் ஆளும். சரி சரி வா போய் என்னன்னு பார்ப்போம். அந்த முனியாம்மா வீட்டில் கட்டலாம் காட்டுலையும் கோழி செட்டதுக்கெல்லாம் மனு கொடுக்குறாள். அதையும் என்னதான் செய்வாங்களோ கடவுளை.
ஐயோ எங்கள் வீட்டு கோழியெல்லாம் எவனை வச்சு விஷத்தை வச்சு கொன்று போட்டானே. என்கிட்ட 100 கோழி இருக்குன்னு ஊர் ஆளுகளுக்கெல்லாம் பொறுக்கலையே. என் கோழியை எப்படி சாவடிச்சிங்க? ஒழுங்கா உண்மையை சொல்லிவிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கெல்லாம் எனக்கு ஒன்றாண்டி இருக்குது. ஐயோ ஐயோ கேட்டிங்களா? ஐயோ கடவுளே, என் வீட்டு கோழியெல்லாம் கொன்று போட்டாங்களே. 100 கோழி 100 கோழின்னு சொல்லி 100 கோழியும் கொன்று போட்டாங்களாம்மா. மிஞ்சது இந்த பொட்டை சேவை கோழி தான். இன்னொரு பொட்டை எங்கேயோ போயிருக்கு.
அட்டியே இப்போ மட்டும் உங்கள் எல்லாருக்கும் வேடிக்கை பார்த்தா உங்கள் எல்லாருக்கும் நல்ல சந்தோஷமா இருக்காட்டி. இந்த கோழியை வச்சு நான் பொழைச்சேன். எந்த கிறுக்கு பையமாவும் பண்ணான்னு தெரியலையே, எந்த சண்டால பையன் முளவை செஞ்சான்னு தெரியலையே. ஐயோ
அட்டியா என்னட்டி வா? ஆறுதலுக்கு வந்து வேடிக்கை பார்த்தவன் வந்தவங்களெல்லாம் போட்டு உமா கழுவி கேட்குறாளவா? என்னடி இப்படி கழுவி கேட்குறா? அட்டி என்னடி நம்மள என்ன சண்டால பையன் அவ்வளோலாட்டி? ஏட்டி என்னடி அவள் இப்படி கேள்வி கேட்குறா? ஏச்சி நான் வந்தவனு இருக்குட்டி என்னம்மா நான் இங்கே கூட்டமே கூடி இருக்க மட்டும் நான் வந்து பார்த்தேன் நம்ம தான் நிற்கிறோம், வேறு யாரையும் காணும். ஏட்டி கோழி செத்து போச்சு, நல்லா 100 கோழி எங்கடி போய் தொலைஞ்சிருக்கும் கோழிவா? கோழியை காணும்னு உக்காந்துக்கிட்டு அழுகுறாளா என்ன? ம் ஒரு வேளை செத்து தான் பிடிச்சா. சரி கோழி செட்டாக்கா இங்கே தானே கிடக்கணும், எங்கே போச்சுன்னு தெரியலையா? ஆட்டு எக்கா எக்கா எங்கக்கா போச்சு கோழி எல்லாம் செத்துச்சுன்ற எங்கேயும் காணும். இரு இரு அழுவாடா இருக்கா, அதெல்லாம் கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. இரு நல்லா வாங்கி கட்டிக்க போகிற பாரு புடின்னு. ம் அவள் கவலையை காணணும் செத்துடுச்சுன்னு சொல்லி அழுதுட்டு கிடக்கா, நீ என்னமோ கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்கன்ற. ம் இதுக்குன்னா எசக்க பசக்க சொல்லிவிட்டு கேள்வி வாங்குறக்கா நீனு.
இவளாம் வந்து வேடிக்கை பார்க்குறாள. ஏட்டியா நான் செத்து போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கோழியை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்கன்றே அப்படி என்னடி இது? ஐயோ இவ்வளோ ஒன்றும் புரியாமல் விஷயம் புரியாமலே வந்து நிற்கிறாள். என் கோழியை செத்து பிடிச்சிடி, என் கோழி செத்து போச்சு, புரியுதா இல்லையா உங்களுக்குலாம்? அட்டி அது நான் எப்படி வளர்த்தேன் தெரியுமா? ஐயோ டெய்லி வாரம் வாரம் ஒன்று ஒன்று வடித்து குழம்பு வச்சு திம்பனே. அது பொறுக்காதான் இந்த ஊர் ஆளுக போய் மை மந்திரம் வச்சு கோயிலில் போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஐயோயோ என்னை பற்றி கோயிலில் சொன்னவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. என் கோழி அதனால தான் போயிடுச்சு. நான் யாருக்கு என்னடி பாவம் பண்ண? ஊரில் ஏதோ நடக்குதே, நான் என்னடி பண்ணேன்? என்ன ஏன்டி இப்படி பழி வாங்குனீங்க? எப்படி மொட்டுச்சு இத்தனை கோழி செத்து போச்சே, உனக்கு தெரியாதவா இருக்கும், ஊருக்கே தெரிஞ்ச கடை உனக்கு தெரியாத இருக்கும், என்னடி புதுசா கேள்வி கேட்குறீ என்னைய?
என்னடி இது கொடுமையாக இருக்கா? இந்த பாருக்கா எனக்கு ஆட்டம் வந்து விட மாட்டுக்கா. என்னம்மா எங்க நான் என் மாமன் வீட்டுக்கு போயிட்டு வந்து இப்போதான் வந்து நிற்கிறோம், என்னம்மா உனக்கு தெரியாதவா இருக்குன்னு ஏன் அவளை தூக்கி பழிய போடுற? எட்டி அங்கே பார்ட்டி ம் எட்டி பங்கசம் மாட்டி கிளம்புவான். என்னம்மா நான் பங்காளிச்சிக்கு இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குன்னு வந்து கேள்வி கேட்க வந்தாக்கா என்னம்மா என்னைய பிடிச்சிக்கிட்டு நீ என்ன இது பண்ணிட்டு கிடக்குற? நிற்கிற எத்தனை மாடு நிற்கிறாள் அவளுக்கெல்லாம் தெரியாது, எனக்கு நிற்க தெரியுது. இந்த வாட்டி நிற்கிறா பாரு, அவளை கேளு என்னையெல்லாம் கேட்குற வச்சுக்காட. என்னம்மா நான் வந்து என்னம்மா அழுதுட்டு கிடக்குது இந்த அக்கா, நம்ம கூட ஆறுதல் சொல்லலாம் என்ன அர்த்தம் அப்படின்னு நம்ம கிளம்பி வந்துருக்குறோம். என்னம்மா நான் என்ன பிடிச்சிக்கிட்டு ஆட்டுற நீனு? ஐயோ ஐயோ உன்ன மாதிரி நானே எங்கேயுமே பார்க்கலக்கா. என்னம்மா ஆறுதல் சொல்ல வந்தவங்கள நீ தான் ஆளுன்னு சொல்லி இது பண்ணிட்டு கிடக்குறியா?
இருக்கட்டும் இருக்கட்டும், ஓ இருக்கட்டும். என் கோழியெல்லாம் கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் போட்டுட்டு வந்துருக்குறோம். அந்த கோழியை எவ கையை வச்சு சாவடிச்சா, யார் மருந்து போட்டு சாவடிச்சான்னு புல விசாரணையில் தெரிஞ்சு விட மாட்டுக்குங்க. அப்போ இருக்கட்டி உங்களுக்குலாம். நீ எடுக்கல, நீ பிடிக்கல, நீ வந்து என்ன நடக்குன்னு உனக்கு தெரியாதுன்னு நீ சொல்லிவிட்ட ஒரு சொந்தக்காரியாக இருந்துக்கிட்டு. ஆனால் எப்படியா இருந்தாலும் போலீஸ்காரங்க சொல்லி தானே ஆகுவாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அழாதக்கா, என்னக்கா பண்ணுறது இப்படி ஆகி போச்சு. ம் ஏக்கா நீ எதுவும் பெருசாக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காது, அப்புறம் என்னத்த பண்ண சொல்கிற?
ம், ஆனால் ஒரு பொட்டை கோழியும் ஒரு சேவை கோழியும் வச்சுக்கிறேன், அதை வச்சு பெருக்கி நல்லா இன்னும் ஒரு 200 கோழி போல சேட்டி வைக்கா. அப்புறம் என்னத்த பண்ணுறது? ம், இந்த ஊர் ஆளுகளை பற்றி தான் உனக்கு நல்லாவே தெரியும். கொன்று போடுவாங்கன்னு நமக்கு தெரியும். நம்ம வளர்ந்தாலே நம்மளை வளர விட மாட்டாங்க. இப்படி பேசி பேசி நம்மளை கொன்று போடுவாங்கக்கா இந்த ஆளுவோ. நீ அதையும் நினச்சி வருத்தப்படாத. என்னடி வா நம்மளை கேள்வி கேட்குறாளா? ஏட்டி நான் தான் பிடிச்சி கொண்டு போட்ட மாதிரி பேசுகிறா. என்னடி இது சொந்தக்காரியை விட்டு விட்டு எவ்வளோ வார்த்தை ஆறுதல் சொல்கிறா, அதை கேட்டுக்கிட்டு இருக்காளம்மா அவ. ஐயோ ஐயோ, என்னடி இது இங்கே வந்தது தப்பாக போச்சு போட்டிருக்கா. ம், இன்னும் நேரம் ஆவ அங்கே கூட்டம் கூடும். இவ விட்டா என்ன நான் தான் கொண்டு போட்டேன்னு சொல்லுவா போட்டிருக்கா. இவளுக்கு என்ன ஏமலை பகன்னு தெரியலையா? ம், என்னடி இது? ஐயோ, வேலிக்குள்ளே போகிற விட்டு வேட்டுக்குள்ளே விட்ட கடையா? ம், என் மவனுக்கு தெரிஞ்சா என்ன பிச்சு பெணாட்டு எடுத்துருவான். ஐயோ, தெரியாமல் வந்து விட்டனே. ஏட்டி வேடிக்கை பக்கம் வந்துருக்காட்டி என்ன சொல்லணும் வா? அதான் பார்க்கா, எனக்கு அடிச்ச போது இன்னைக்கு ஃபுல்லாக வாங்க கூட நான் இருக்கிறோம். நீ எப்படிக்கா வந்து சாவடிச்சிட்டு வந்திருக்க முடியும்? என்னக்கா இது வேலை பழப்பா இருக்குது? ஐயோ ஐயோ, இதுக்கு என்ன பைத்தியம் முட்டி பிடிச்சோ 100 கோழி செட்டதுக்கு?
ஏட்டி, எனக்கு இவ மேலே சந்தேகமாக தாண்டி இருக்குது. இப்படி போவா வருவா, என் வீட்டில் கோழி குழம்பு வச்சா எனக்கு தெரியாதே போட்டு தின்னுப்பாளாம். ம், இப்போதான் சொல்கிறாளோ பக்கத்து வீட்டுக்காரி வரலாம். ம், ஒரு வேளை இவ தாண்டி திருடிப்பா, எனக்கு தெரியுமுட்டி. என் வீட்டு கோழியெல்லாம் கொண்டு விட்டால இவனை என்ன செய்வனு தெரியலையே.
ஏக்கா எப்படிக்கா? ஏக்கா, ம், நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பேசுக்கா. அப்புறம் இல்லைன்னா மொட்டைச்சி சும்மா விட மாட்டா பாட்டுக்கா. சரியான பொம்பளை, சரியான பொம்பளை.
ஏட்டி, நீ வர கம்முன்னு இருட்டி. அவ தான் பண்ணியிருப்பா, எனக்கு தெரியும். அவளை நானும் பார்க்குறேன் ஒரு கை எனக்கு தெரியும். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன். என் கோழியை பிடிச்சவங்க கையெல்லாம் அதில் பதிஞ்சிருக்கும் என் கோழியில். அவங்க கண்டுபிடிச்சி சொல்கிறேன்னு சொல்லிவிட்டாங்கடி.